நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல எத்தனையோ கருத்துக்களை வெட்டியா பேசியிருக்காங்க. அப்பெல்லாம் சில நேரங்கள்ல மனசுல சந்தோஷம் இருந்திருக்கும், சில நேரங்கள்ல என்னங்க இதெல்லாம் ஒரு வீடியோ அப்படின்னு நினைச்சு நானே பேசியிருப்பேன். ஆனா இந்த வீடியோ பேசும்போது எனக்கு மனசுல ரொம்ப சந்தோஷம், அதே சமயத்துல நாட்டு மேல கோபம் ரெண்டுமே கலந்துருக்குது. அது ஏன் அப்படின்றத இன்னைக்கு பேச போற வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். நம்மளை விட ரொம்ப வெட்டியா, ரொம்ப ரொம்ப வெட்டியா அரசியலை கழிக்கிற பல முக்கியமான பிரபலங்களை நான் பார்த்திருக்கேன். அதுல நீங்க ரெண்டு பேரை பத்தி தான் உங்கள்கிட்ட பேச போறேன். அதுக்கெல்லாம் முன்னாடி சில நண்பர்களை என்கிட்ட அன்பு கட்டளையிட்டு இருந்தீங்க. என்னையா எப்ப பாரு வெட்டியா பேசிட்டு இருக்க, பிரயோஜனமா பேசு ஆ அப்படின்னு அன்பு கட்டளையிட்டீங்க. அந்த அன்பு கட்டளைக்கு இணங்க உங்களுடைய அன்பு கட்டளைக்காக டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்கை போட்டு விடுறேன். அது பாத்தீங்கன்னா வெட்டி பேச்சு டூ பாயிண்ட் ஓ. அதுல பிரயோஜனமான தகவல் இருக்கு அப்படின்னு நம்புறேன். விரும்பினால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். விரும்பினால் சரிதானா? சரி, அப்படி என்னத்த பிரயோஜனமா பேசிருக்க போற அப்படின்னு சும்மா கூட போய் பார்க்கணும், பாருங்கள். இப்போ நம்ம வெட்டியா பேசுற வீடியோ தொடருமா? சரி, வெட்டியா யாரை பத்தி பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒருத்தவங்க தேர்தலில் போட்டி போடுறது கிடையாதுங்க. ஆஹ் டக்குன்னு ராஜ்யசபா அமைச்சர் ஆகுறாங்க. ராஜ்யசபா சீட்டை கொடுத்து எம்பி ஆகுறாங்க. இப்படிதான் தமிழ்நாட்டுல பல பேர் இருக்காங்களா தம்பி. முத்தமிழறிஞருடைய மகள் மட்டும் இப்ப தூத்துக்குடியில போட்டி போட்டாங்க. இல்லைன்னா அவங்க எங்க தேர்தலில் போட்டி போட்டாங்க? அதுவுமே அவங்க ஏற்கனவே பிரபலமாகி அந்த டூ ஜி ஊழல் வழக்கு அது அவங்க முகம் தமிழ்நாடு முழுக்க தெரிய வந்ததுக்கு பிறகு சரி சும்மா தேர்தலில் போட்டி போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு போட்டி போட்டாங்க. இல்லைன்னா அவங்க மட்டும் போட்டி போட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு அப்படியே கேட்குது. ஆனா நம்ம அவங்கள பத்தி பேச போறது இல்லை. அவங்களும் பெரிய அறிவாளின்னு ஊருக்குள்ள ஏமாத்திட்டு இருக்கிற ஒரு முட்டா பீஸ்ன்னு வைங்களேன். இருந்தாலும் நாம பேச போறது அதை விட மேல இருக்கிற ஒருத்தரை பத்தி தான் பேச போறோம். தேர்தலில் போட்டி போட்டதே கிடையாது. ராஜ்யசபா எம்பி சீட் ஆகி போச்சு. இந்த ராஜ்யசபா எம்பி சீட்டை வச்சு சும்மா என்னத்தையாவது அப்படி எம்பி சீட்டு போயிட்டு அட்டண்டன்ஸை போட்டு வந்துருவாங்கன்னு பார்த்தா திடீர்னு கூப்பிட்டு ராணுவ அமைச்சர் பதவின்ட்டாங்க. உடனே ஒரு குரூப், சிங்க பெண்ணே, தமிழகத்திலிருந்து போன பெண்ணுக்கு, தமிழ் பெண்ணுக்கு அப்படிலாம் உருட்டினாங்க. என்னடா அதே தமிழ் பெண்ணுக்கு தமிழகத்திலிருந்த பெண்ணுக்கு நீங்க அப்படின்னு பார்த்தா டக்குன்னு அடுத்த எலெக்ஷன் வருது, நிதி அமைச்சர் நீங்க தான் அப்படின்ட்டாங்க. என்னடா இது, சும்மா ரோட்டு சும்மா தூங்கிட்டு கூப்பிட்டு நிதியமைச்சர் பதவி கொடுத்த மாதிரி கொடுத்து விட்டாங்க. அப்படி சொல்லும் போது பல பேர் சொன்னாங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியுமா, அவங்க வந்து அமெரிக்காவில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு மிகப்பெரிய கம்பெனில அந்த சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க, அப்படி இப்படின்னு ஒரு குரூப் உருட்டுச்சு. அப்ப நினைச்சேன் இவங்க ஏதோ பெரிய அறிவாளி போல இருக்குதே அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்த என்ன வந்து அவங்களுடைய பேச்சு வந்து என்ன ரொம்ப புண்படுத்திருச்சுங்க. அது பேச்சு என்னன்னு பாருங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஐயா ஆட்சி வந்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம டோட்டல் டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு பண்ணுறதுக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி.
ரெண்டு லட்சத்து எண்பத்தெட்டாயிரம் அறுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா டாக்ஸ் மொத்தமாக டிவால்வ் ஆகுது இங்கே. அதை தவிர கிராண்ட்ஸ் அண்ட் எய்ட், அதாவது கிராண்டாக கொடுக்கறது, அது டாக்ஸ்லேருந்து வரதுனாலும் கிராண்ட் நீங்கள் அதை திருப்பி கொடுக்க தேவையில்லை, இந்த டாக்ஸும் திருப்பி கொடுக்க தேவையில்லை. சொல்கிறேன் உங்களுக்கு, கிராண்ட்ன்ற கேட்டகரியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் முந்நூற்றி முப்பத்தெட்டு கோடி வருது. இதெல்லாம் சேர்த்து போட்டிங்கன்னா, இதை தவிர ஃபைனான்ஸ் கமிஷன் மூலமாக சொல்லப்பட்ட பணம் நம்ம கொடுக்குறோம். ஆமாங்க, அது எங்கள் உரிமை, எங்களுக்கு கொடுக்குறீங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுக்குறோம், அவங்கவுங்க உரிமைக்கு அவங்கவுங்களுக்கு கொடுக்குறோம். ஃபைனான்ஸ் கமிஷன்னால சொல்லப்படாத ஒரு விஷயம், கோவிடுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டும் சீக்கிரத்தில் வளரணும், நல்ல வெளியில் வரணுன்றதுனால ஒரு ஸ்பெஷல் அசிஸ்டன்ஸ் கேபிட்டலுக்கு நீங்கள் ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டிக்கோங்க, ரோடு போட்டுக்கோங்க, இல்லை ஒரு டேம் கட்டுறீங்கன்னா கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த பணம் ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி. இது ஃபினான்ஸ் கமிஷன் சொல்லிங்க. இருந்தாலும் மோடி சொன்னார், நீங்கள் தயவு பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்க கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு, அதாவது நல்ல ஒரு சொத்து கட்டுறதுக்கு, டேம் கட்டுறதுக்கோ ரோடு கட்டுறதுக்கோ பணம் கொடுங்கன்னு சொன்னப்போ வட்டி இல்லாத ஐம்பது வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டு, நீங்கள் திருப்பி ஐம்பதாவது வருஷம் அந்த அமௌண்ட் கொடுக்கும்போது அதோட வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சுக்கோங்க. ஆறாயிரத்தி நானூற்றி பன்னெண்டு கோடி ரூபா கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தம் சேர்த்தா ஆறு லட்சத்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஃபுல்லா போட்டா காப்பீட்டு அடிச்சிருவாங்க, இருந்தாலும் கொஞ்சம் போட்டிருக்கேன் பாத்துக்கிடுங்க. இப்போ அவங்களுடைய பேச்சு என்ன என்ன புண்படுத்துச்சுன்னு நினைக்கிறீங்க? நான் ஒன்றும் அவங்கள பத்தி அவங்களோட கம்யூனிட்டி ரீதியா அவங்க வந்து இப்படி, அவங்க உயர்ந்த சாதி, இவங்க கிராஸ், நான் அதெல்லாம் பேச விரும்பல. நான் ஓப்பனா முதல்ல சொன்னேன் இல்லையா, தேர்தலில் போட்டி போடாமலே மக்களை சந்திக்காமலே எப்படி நீங்க மந்திரி ஆனீங்க, அந்த ரகசியத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா, நானும் மந்திரியாகி அப்படி ஊர் முழுக்க எல்லா போலீஸ்காரங்களையும் படம் திரட்டி ஆய் ஆ அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன மாதிரி மக்களுக்கும் ஆசை இருக்கும்ல, நாங்களும் அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறோம். அதைத்தான் உங்கள்கிட்ட கேட்கிறோம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது ஒரு கேள்வி கேட்கிறோம், உங்களுக்கு கூட்டல் கழித்தல் கணக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? மிஸ்டர் பினா மிஸ்டர் கூடாதா? ஆ மிஸ் பினான்ஸ் மினிஸ்டர் தெரியுமா தெரியாதா? எந்த ஈர வெங்காய புடலங்காயம் ஐயோ சொல்லக்கூடாதா, போச்சு, வெங்காயங்களும் பிடிக்காது இல்ல. அப்ப எந்த ஈர வெங்காய புடலங்காய இருந்தாலும் கூட்டல் கழித்தல் கணக்கு கூட தெரியலன்னா உங்களுக்கு எதுக்கு நிதியமைச்சர் பதவி? உங்களுக்கு தான் ஒரு கணக்கு கூட தெரியலையே. பக்கத்துல கால்குலேட்டரா வச்சுக்கலாம்ல, கூட்டி கழிச்சு சொல்ல கூட தெரியல. நீங்க கோடிக்கணக்கான பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றீங்க? நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை எப்படி வகுக்கிறீங்க? அடிப்படை மக்களுடைய உணர்வுக்கு எப்படி மரியாதை கொடுக்க போறீங்க அப்படின்ற கேள்வியை எவனுமே கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் முந்திட்டு கேட்டுறேன். ஏன்னா மக்களில் ஒருவனா இருக்கிற நான் கண்டிப்பா கேட்பேன். ஏன்னா நீங்க பண்ற இந்த கேவலமான கூட்டல் கழித்தல் கணக்க பள்ளிக்கூடத்து பையன் பார்த்து சிரிக்கிறான். டேய் இவங்க தான் நம்ம நாட்டினுடைய நிதியமைச்சராம்டா எனக்கு போட தெரிஞ்சு கூட தெரியலடா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். இந்த லட்சணத்துல இருக்குது உங்க கூட்டல் கழித்தல் கணக்கு. இந்த கூட்டல் கழித்தல் கணக்குல இத்தனை ஓட்டையை விட்டுருந்தீங்கன்னா நீங்க ராணுவ அமைச்சரா இருக்கும்போது இந்த இந்தியாவுக்காக என்ன புட்டுங்கிருப்பீங்கிறது உலகத்துக்கு தெரியுமா இல்லையா? நான் உங்களை கம்யூனிட்டி ரீதியா சொல்லல, நீங்க ஒரு பெண் அப்படிங்கிறத அண்டர் எஸ்டிமேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லல. இந்த பவர் ஆஃப் உமன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லது பண்ணீங்கன்னா ஓகே சரிங்க. உடனே ஒரு குரூப் சொல்லிச்சு, இவங்க தமிழ் பண்ணுங்க நீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க தமிழ் வாசிச்ச லட்சணம் தான் தெரிஞ்சு போச்சு. என்னைக்கியா தமிழ் பள்ளிக்கூடத்துல இப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க? என்ன சொல்லி கொடுத்தாங்க? தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் ஒழுங்கா தெரியாது. சரி, அவங்களுக்கு தாய்மொழியான கன்னடமாவது ஒழுங்கா தெரியுமா? அதுலயாவது பேசி தொலைக்க வேண்டியதானே. எவனை தடுத்தானா? தடுத்தானா? அதுலயும் ஒழுங்கா பேசல. என்ன எனக்கு புரியல. உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும்? தமிழ்நாட்டில் இருக்கிற நிதியமைச்சர் என்னன்னா அவரும் இப்படித்தான் வளர்றாரு. டபுள் டக்ளஸ் வாட்ச் போட்டுக்கிட்டு அவருக்கும் கணக்கு கூட்டல் கழித்தல் கணக்கு தெரியல. எங்க தாத்தா யார் தெரியுமா? பகதூர் அப்படிங்கிற அவரு. நீ என்னையா பண்ணுவேன்னு கேட்டா அது அது சொல்ல மாட்டாரு. பகதூர் அப்படிங்கிற மறுபடியும் ரெண்டு வாட்சை போட்டுக்கிட்டு இங்கிட்டு ஒரு அமெரிக்கன் வாட்ச், இங்கிட்டு ஒரு இந்தியன் வாட்ச் மணி பாக்குறாரு. எத்தனை பே பேனா வச்சிருக்காரு பாக்கெட்ல? ஒரு இடத்துலயும் நாட்டுல உருப்படியான திட்டம் ஒன்று கையெழுத்து போடல. அவரு தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பெரிய நிதியமைச்சர், மத்திய நிதியமைச்சர். உங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோம், நீங்க திருப்பி கொடுக்க வேண்டாம். என்ன வட்டி கடன் கொடுக்குறீங்களா? எனக்கு புரியல. நிதியமைச்சர்னா என்ன எனக்கு புரியல. அதாவது இன்னைக்கு சாதாரணமா ஒரு நடுத்தர குடும்பத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு கம்பெனிக்கு, பிரைவேட் கம்பெனியோ இல்ல கவர்மெண்ட் செக்டார்ல ஒரு பண்ண இருக்கிறதுலே கடைநிலை ஊழியர் கவர்மெண்ட் செக்டார்ல இருக்கிற ஒரு ஒருத்தர் ஒருத்தருடைய ஃபேமிலிக்கு போங்க. மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, உங்களுக்கு தான் சொல்றேன். ஒருவேளை நீங்க பாத்துக்கிட்டு இருந்தா, உங்களுக்கு தமிழ் தெரிந்தால் பாத்துக்கிட்டு இருந்தால், இல்லை மாண்புமிகு மானமிகு சாணியை குடிச்சு கரைச்சி குடிக்கிற சங்கிகளுக்கு எவனாச்சும் அறிவு இருந்தால் நிதியமைச்சர்கிட்ட இந்த அட்வைஸை போட்டு தொலைங்க. ஏன்னா அந்த கட்சியிலே கொஞ்சம் மூளை உள்ள ஆளு சுப்பிரமணிய சாமி தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப அந்த ஆள் பேசுற பார்த்தா அப்படி தோணுது. அதுக்கு அந்த ஆளு எப்படி முட்டா பீசான்னு அந்த ஆள் பதவி கொடுத்தா தான் தெரியும். இப்போ அடிப்படை ஊழியர் ஒருத்தர் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிறது லோவஸ்ட் சேலரி எவ்வளவு வாங்குறானோ அவன் வீட்டுக்கு போங்க. அவனுடைய பத்து வருஷம் உழைப்பு, அதுக்கு முன்னாடி இருக்க சேவிங்ஸ் எல்லாம் தேடி பாருங்க. நீங்க பண்ற நிதியமைச்சருடைய வேலையை விட சிறப்பா பண்ணிருப்பாரு. அந்த சம்பளத்துல சொந்த வீடா இல்லைன்னா வாடகை வீடுனா வாடகை கட்டியிருப்பாரு, கரண்ட் பில் கட்டியிருப்பாரு, தண்ணி பில்லு கட்டியிருப்பாரு, இன்டர்நெட் பில்லு கட்டியிருப்பாரு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது ஃபீஸ் கட்டியிருப்பாரு, காய்கறி மளிகை சாமான் வாங்கி போட்டிருப்பாரு, தன்னுடைய ஸ்கூட்டருக்கோ பைக்குக்கோ தன்னுடைய சைக்கிளுக்கோ அல்லது தன்னுடைய காருக்கோ என்ன விஷயங்களுமோ அத்தனை செலவுகளையும் பண்ணி என்டர்டைன்மெண்ட், அவங்களோட ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் செலவு பண்ணி மிச்சம் கொஞ்சத்தை எடுத்து பிள்ளையோட எதிர்காலத்துக்காக சேவிங்ஸும் போட்டு வச்சிருப்பாரு. யாரு? சாதாரணமா நடுத்தர குடும்பத்துல கடைநிலை ஊழியரா இருக்கிற ஒரு அரசு ஊழியர் செஞ்சிருப்பாரு, பிரைவேட் செக்டர் ஊழியர் செஞ்சிருப்பாங்க. இத்தனை லட்சம் கோடி ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நிதியமைச்சர், ஒரு சாதாரண குடும்பத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு வருமானத்துல இருக்கிற ஒருத்தருக்கு தெரிய விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட எந்த மானங்கட்ட பரதேசி இந்த பதவியை கொடுத்தான்? முதல்ல அவனைத்தான் கூட்டு போட்டு மிதிக்கணும். அவன் தான் இந்த தேசத்துக்கு பிடிச்ச சாபக்கேடு. தேர்தலில் போட்டி போட போறது இல்லை. உங்களுக்கு ராஜ்யசபையும் கொடுத்தாச்சு, அப்ப கம்பெனி இருக்க வேண்டியதானே. நிதியமைச்சர் நிதியமைச்சர் பதவிக்கு நான் பதவிக்கு நான் தகுதி இல்லைங்க, எனக்கு வந்து உன்னை உன்னை கூட்டுறது கூட தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தா படிச்சவனுக்கு அந்த பதவி கொடுத்துருப்பாங்க. சரி, இது எங்கெல்லாம் விடுங்க, எங்களுக்கு ஒரு முக்கியமான இன்னொருத்தர் அமைஞ்சிருக்காரு.
நாட்டுல மிகப்பெரிய முக்கியமான ஒருத்தர் அவர், எங்கள் நாட்டினுடைய முதலமைச்சர். ரொம்ப ஒரு பெருமையான மொமெண்ட் அவர் வந்து எங்களுக்கு முதலமைச்சர் ஆனது. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு தெரியும், பாத்தீங்களா? ஸோ இந்த வீடியோல இருக்கிற அந்த கூட்டல் கழித்தல் கணக்கெல்லாம் ஒன்னாம் கிளாஸ் பையன்டா ஓட்டடா சொல்லுவேன். நிலைமை நம்ம கிரகம் இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரிக்க மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு மானங்கெட்ட பரதேசி கூட்டம் இருநூறு ரூபாய்க்கு பிச்சை எடுத்துக்கிட்டு இவர் தான் அப்படின்னு எழுதுறாங்க, ரைட்டப் பில்டப் எழுதுறாங்க. அப்படி ஐநூறு சொற்பொழிவாளர்கள் பேச்சாளர் வச்சு எழுதி தள்ளுறாங்க, பேசி தள்ளுறாங்க, இவர் தான் எல்லாம் அப்படின்னு. ஒரு கூட்டல் கழித்தல் கணக்கு போட்டதுல நம்ம கிட்ட எத்தனை எம்எல்ஏ இருக்கா, யாரு என்ன எதுவுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு தமிழக சட்டசபைக்குள்ள அவர் நுழைஞ்சதுக்கு பிறகு, இப்போ எம் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு எத்தனை எம்எல்ஏ இருக்கா, எத்தனை இலாக்கா அமைச்சர்கள் கொடுத்துருக்கோம், எம்எல்ஏவோட பேர் என்னன்னு முழுசா கடகடன்னு படிக்க சொன்னா எனக்கு தெரிஞ்சு அவர் மயக்கம் போட்டு விழுந்துருவார்னு நினைக்கிறேன். அவர் கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்களுடைய பேரு தெரியாது. எனக்கு என்னமோ அப்படிதான் டவுட்டாவே இருக்கு. மாவட்ட கவுன்சிலர் நம்மகிட்ட எத்தனை பேர் இருக்கா, யார் யார் எந்த பகுதியில் இருக்கா, எங்க ஸ்ட்ராங்கா இருக்கும், எங்க வீக்கா இருக்கும், எந்த டேட்டாவும் தெரியாது. தெரியாதனால தான் பிரசாந்த் கிஷோர் கொண்டு வந்து வச்சு முன்னூத்தி ஐம்பது கோடிக்கு வந்து வியாபாரம் பார்த்திருக்காங்க. இப்படி ஒருத்தர் முதலமைச்சர் எங்களுக்கு, அப்படி ஒருத்தர் சென்ட்ரல் மினிஸ்டர் எங்களுக்கு. வடக்கன்ஸ் பாக்குற நினைக்க மாட்டான், இவங்க வேற தமிழ் பொண்ணுன்னு சொல்லி இருக்காங்க. தமிழ்நாட்டுக்காரெல்லாம் ரொம்ப முட்டாளா இருப்பாங்கன்னு நினைச்சுக்க மாட்டான். சாணியை கரைச்சி குடிக்கிற அவங்களே நம்மளை முட்டாள் நினைச்சுக்க மாட்டாங்க போல இருக்கா. இந்த தூரத்துக்கு நினைக்கிற பொழுது எனக்கு நாட்டை நினைச்சா கோபமாவும் இருக்குது, மக்களை நினைச்சா பாவமாவும் இருக்குது. இதுக்கு முட்டு கொடுக்குறாங்கல்ல முட்டா புண்ணாக்குகள், அவங்கள பார்க்கும்போது எனக்கு இதாவது உண்டு அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலும் சரி, வன்முறை வந்து தீர்வல்ல அப்படின்னு கமலஹாசன் படத்துல சொல்லியிருக்காரு. அவன் முட்டாளா இருக்கிற போது நாம அறிவாளி போல நடிக்கக்கூடாது, நாமளும் முட்டாளா இருந்துக்கணும். அதனால நான் முடிவு பண்ணிக்கிட்டேன், நிதியமைச்சர் சொன்ன கணக்கு தான் சரி. நீ ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நிதியமைச்சர் பேசுனதை ஒரு வெள்ளைக்காரன் பாக்குறான், ஒரு யூரோப் கண்ட்ரீஸ்ல, ஒரு கல்ஃப் கண்ட்ரி எவனோ ஒருத்தன் பாக்குறான், இந்தியா மேல இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிற ஒரு இன்வெஸ்டரே பார்க்க ஆரம்பிச்சு கொடுப்பேன் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல. இந்த நிதியமைச்சர் போட்ட கூட்டல் கணிதல் கண கணக்கை பார்த்துட்டு கேவலமா சிரிக்க மாட்டான், காரி துப்ப மாட்டான் அவங்கள. என்னையா நிதியமைச்சர் வச்சிருக்கிற, இது கூட்டல் கழித்தல் கணக்கு கூட தெரியல, ஆனா டோட்டல் எவ்வளவுன்னு கிராண்ட் டோட்டல் கிளை போட்டிருப்பாங்க. அது எவனாச்சும் அசிஸ்டன்ட் தான் எடுத்து பிரிண்ட் அவுட் வந்து கொடுக்க போறேன். அதை படிச்சு சொல்ல கூட ஒழுங்கா தெரியலையே. ஒண்ணு இங்கிலீஷ்ல சொல்லு, இல்ல தமிழ்ல சொல்லு, ரெண்டு புடலங்காய் ஒழுங்கா புடுங்க தெரியல. இவங்க நிதியமைச்சர்னு சொல்ல மாட்டாங்களா, காரி துப்ப மாட்டாங்களா? ஆனா இதுக்கும் முட்டு கொடுப்பாங்க. ஒரு மானங்கெட்ட முட்டா புண்ணாக்குங்க. அவங்க எல்லாம் எதை கொண்டு அடிக்கணும்னு தெரியல. நீங்க எதையாவது அவங்களை கொண்டு அடிக்கணும்னு வச்சீங்கன்னா கமெண்ட்ல போடுங்க. ஆனா மறுபடியும் சொல்றேன், இந்த செக்குலரிசம் அப்படின்னு ஓட்டு போட்டு நீங்க தேர்ந்தெடுத்த முதலமைச்சரும் கூட்டல் கணக்கு கிடைத்து தெரியல. நாங்க சங்கிக அப்படி வீர சைவர்கள் அப்படின்னு தேர்ந்தெடுத்து, நாங்க மதம், நாங்க இந்து, அவன் சந்து, இவன் பொந்து, அவன் கிறிஸ்டியன், அவன் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து நீங்க சப்போர்ட் பண்ற இன்றைய நிதியமைச்சர் வருங்காலத்தினுடைய இந்திய பிரதமராகக்கூடிய தகுதியில் வச்சிருக்கக்கூடிய, நீங்க ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க பிரதமராக போறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்ப வேலை பிரதமர் கொடுத்துட்டா நிலைமை யோசிச்சு பாருங்க. எத்தனை ஸ்டேட்ல ஆட்சி கூட கூட்டி விடுங்க சொல்ல தெரியாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நிலைமை நினைச்சா வருத்தமா தான் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிற அந்த வீர பெண்மணிக்கும் ஒண்ணும் முடுங்கல.
இத்தனை வருஷமா பிஜேபி இந்த நாட்டுல ஆட்சி பண்ணி ஒரு அணைக்கட்டு கூட கட்டல, கட்டி தள்ளல. இவங்க என்னடா ஏதாவது கட்டுங்கடான்னா கெட்டுறதுக்கு பூரா அவங்க அப்பா பேரு தாத்தா பேரு தான் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் காலத்துல அவர் சின்ன வீடு பெரிய வீடு பேரெல்லாம் வச்சுட்டு இருக்காரு. இது எங்க போய் முடியுமோ எனக்கு தெரியல. வாக்காள பெருமக்களே ஆ அப்படின்னு கட்சிகள்லாம் நம்மளை கூப்பிடுது. அதுக்கு கீழே கமாண்ட்ல பல பேரு கேவலமா கெட்டாது எழுதுறியா. வாக்காள பெருமக்களா இருந்து நம்ம வாக்காளர்களாவே இருந்து செத்து போயிட போறோமா? வாக்கரிசி ரேஷன் அரிசி வாங்கி தின்னே செத்து போயிட போறோமா? இல்ல யோசிக்க போறோமா? ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவு இல்லாத ஒரு நாடு சிங்கப்பூர், நமக்கு பிறகு சுதந்திரம் அடைச்ச ஒரு நாடு. தனி ஒரு மனுஷன் கனவு காண்றா, லீ குவான் you கனவு காண்றாரு. அவருடைய பையன் அந்த கனவு நிறைவேற்றாரு, அவரும் உழைக்கிறாரு. உலக வல்லரசு நாடாகுது, உலகத்தின் பல நாடுகளுக்கு கடன் கொடுக்குது, இந்தியா உட்பட. இவ்வளோ பெரிய நாடு, நாம சிங்கப்பூர்ல வேலை வாய்ப்புக்கும் கடனுக்கும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். என்னைக்கு நாம ஒரு விஷயத்தை யோசிக்கிறோமோ அப்பதான் அந்த நாடு வெளியே போறோம். அந்த விஷயம் என்ன? தகுதியானவர்களுக்கு வாக்களிக்கிறது. நாம குடிக்கணும், தண்ணி அடிக்கணும், தம் அடிக்கணும், டிராபிக்ல வந்து ஹெல்மெட்ஸ் போடுற, சீட் பெல்ட் போடுற, டிராபிக் வயலன்ஸ், குப்பையை கொண்டு அப்படியே ஊர்ல இருக்கிற க எங்க வந்து ஓடை இருக்குதோ, எங்க கண்மா இருக்குதோ, எங்க வந்து குளம் இருக்குதோ அங்கதான் கொண்டு குப்பையை கொட்டணும், அரசு நிலத்தை ஆக்கிரமிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த மாதிரியான கேட்டகரியில இருக்கிறவனே எம்எல்ஏவாவும் எம்பியாவும் முதலமைச்சராகவும் ஆக்கி விடுவோம். நாம வந்து இது என் நாடு, இது என் மக்கள், எங்களுடைய ஆறு வந்து கெட்டு போயிடக்கூடாது, ரோட்ல வந்து இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணி கடைகளை கட்டக்கூடாது, ரோட்டு ஆக்கிரமிப்பு தப்பு, அரசாங்கத்தை சரியா முறைப்படி வரி கட்டணும் அப்படின்னு நினைக்கிற சிந்தனையோட நாம வளர்ந்துருந்தோம், படிச்சிருந்தோம், நம்ம வாத்தியார் அப்படி சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நாம சரியானவனை தேர்ந்தெடுப்போம். இங்க வாத்தியார்கள் என்ன பண்றோம்னா சலுகை, போனஸ், இலவசம், மானியம், இந்த நாலே விஷயத்துக்கு தான் போராட்டமே கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அப்படின்ற போது தேச நலனுக்காக வாத்தியாரும் இல்லை, தேசத்தை பத்தி யோசிக்கிற எண்ணம் நமக்கும் இல்லை. அப்புறம் அரசியல் வியாதிகளுக்கு இருக்கணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதனால வருத்தத்தோட அப்படின்னு சொல்றதை விட சந்தோஷத்தோட இந்த பதிவை நான் உங்கள்கிட்ட முடிக்க விரும்புறேன். தேசத்தின் நிதியமைச்சருக்கு தெரிஞ்ச கணக்கு வழக்குகள் இந்தியாவுல எத்தனை கோடி நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்குதோ, ஏன்னா இந்த மாதிரி எத்தனை விஷயத்துல முட்டாள்தனமா கையெழுத்து போட்டு தள்ளியிருக்காங்களோ, உங்க ராணுவ அமைச்சராக இருக்கிற போது எத்தனை எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கினாங்களோ, எத்தனை சோல்ஜர்ஸ் அதனால பாதிக்கப்பட போறாங்களோ, எந்தெந்த நாட்டுகளோட எந்தெந்த ஒப்பந்த இளவுகளை போடும்போது தப்பு தப்பா கணக்கெடுத்து போட்டிருக்காங்கன்னா இந்தியா எத்தனை கோடி அவங்களுக்கு வழிகட்ட போகுதோ தெரியல. இதுக்கு பின்னாடி வரக்கூடிய நிதியமைச்சர் அவனாவது கொஞ்சம் அறிவாளியா இருந்து டபுள் டக்கர் வாட்சிலாம் போடாம கொஞ்சம் நல்ல படிச்ச ஒருத்தன் நிதியமைச்சர் சீட்ல உட்கார்ந்து பார்த்தால் ஒருவேளை இவங்க பண்ண தப்ப திருத்துறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகலாம் அப்படிங்கிறதா சக இந்தியனா நான் உணர்றேன். நீங்களும் கட்சி சின்னம் அப்படிங்கிறத தாண்டி நாட்டில் நடக்கிற அமைச்சரவை, இந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, அந்த அமைச்சர் என்ன சொல்றாரு, துறை ரீதியான குறைகள் என்ன அப்படிங்கிறத தேடுங்கள். இவ்வளவு வருஷம் என்ன தேடிக்கிட்டு இருந்தோம்? இந்த கட்சி இந்த தலைவர் என்ன பேசுறாரு, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அந்த arasiyal தான் நம்மளை கடிவாளம் கட்டின மாதிரி மீடியா கொண்டு போகுது. அதுல இருந்து வெளியே வாங்க. நாம இனி என்ன தேடணும்னா துறை ரீதியாக சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட் நடக்கு, ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் நடக்கு, எந்த மினிஸ்டர் ஆக்டிவா செயல்படுறாரு, எந்த மினிஸ்டர் ஒப்பேத்திட்டு போறாரு, எந்த மினிஸ்டர் உதவாக்குறார் அப்படிங்கிறதெல்லாம் தேடணும். தேடினால்தான் நமக்கு அரசியலினுடைய ஆழம் புரிய வரும். இப்போதைக்கு இந்தியாவில் அரசியலுடைய ஆழம் என்னன்னா, இப்ப நான் பேசுன மாதிரி பத்து நிமிஷம் நீங்க சுதந்திரமா கருத்து சுதந்திரத்தை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குது. ஆனா நீங்க யாரை பத்தி பேசுறீங்களோ அவங்களுக்கு தெரிய வர்ற வரைக்கும் தான் அந்த சுதந்திரம் உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க ஜெயில தான் இருக்கணும். அதனால அதுக்கும் தயாராக arasiyal பேசுங்கள். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிற arasiyal vetti pechu சமரசம் கிடையாது, சாம்பார் ரசம் கிடையாது. எந்த அரசியல்வாதி தப்பு பண்ணாலும் பேசுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன். நீங்க பாக்குறீங்க, பார்க்கல, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அது என்னோட விஷயம் இல்லை. என் மன கருத்தை பதிவு செய்வது என்னுடைய வேலை, செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க கேவலமா திட்டிக்கல கமெண்ட் போட்டாலும். அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி.